Good evening everyone. හැමෝගේම අන්ඩර්ස්ටෑන්ඩින් එකේ පහසුව සඳහා මම සිංහලෙන් කතා කරන්නම්.
அனைவருக்கும் வணக்கம். சகலரினதும் புரிதலுக்கு இலகுவாக அமையும் என்பதால் நான் சிங்கள மொழியிலேயே பேசுகிறேன்.
මම චනිත් මාසිනඩි, සිරිමාව බණ්ඩාරනායක විද්‍යාලයේ දෙදහස් විසිතුන වර්ෂයේ ක්‍රීඩා නායිකාව.
எனது பெயர் சனித் மாசெனனி. ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்க வித்தியாலயத்தின் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு விளையாட்டுப் போட்டி தலைவி.
සිරිමාව බණ්ඩාරනායක විද්‍යාලය කියන්නේ මට පුදබිමක් වගේ. මම අභිමානවත් සිරිමාවියක් විදිහට අද මෙතන නැගිටලා කියන්නේ මට පුදබිමක් වගේ.
ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்க வித்தியாலயம் என்பது எனக்கு பூர்வீக பூமி போன்றது.
මම අභිමානවත් සිරිමාවියක් විදිහට අද මෙතන නැගිටලා අසාධාරණයට විරුද්ධව කතා කරන්න මට හයිය දුන්නේ මගේ පාසල.
அபிமானத்துடன் அநீதிக்கு எதிராக குரல் கொடுப்பதற்கு எனது பாடசாலையே தைரியம் அளித்துள்ளது. அதனை எவ்விடத்திலும் அச்சமில்லாமல் குறிப்பிடுவேன்.
මං ඒක බය නැතුව කියනවා. ඉතින් මම දෙදහස් එකොළහ වසරේ සිට එක වසරේ සිට සිරිමාව බණ්ඩාරනායක විද්‍යාලය වෙනුවෙන් මගේ පාසල වෙනුවෙන් බොහෝම කැප වෙලා මගේ පාසලට ජයග්‍රහණය ගෙන දෙන්න සෑහෙන කටයුතු කරලා තියෙනවා.
நான் இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு முதல் முதலாம் தரத்திலிருந்து எனது பாடசாலைக்கு வெற்றியை பெற்றுக் கொடுப்பதற்கு கடினமான முறையில் செயற்பட்டுள்ளேன்.
ඒක මෙතන ඉන්න පේරන්ට්ස්ලා, කෝචස්ලා ගොඩක් අය දන්නවා.
அதனை இவ்விடத்திலுள்ள பெற்றோர்கள், ஆசிரியர்கள், பயிற்றுவிப்பாளர்கள் நன்கு அறிவார்கள்.
ඉතින් අද උදේ වෙනකන් මට තිබ්බ අවෝඩ් එක අද උදේ රිහර්සල් එකට ආපු නැති නිසා මගෙන් උදුරලා වෙන කෙනෙක්ට දීලා නැති නිසා මගෙන් උදුරලා වෙන කෙනෙක්ට දීලා තියෙනවා.
இன்று காலை என்னால் ஒத்திகைக்கு வர முடியாத காரணத்தால் எனக்கான விருது என்னிடமிருந்து பறிக்கப்பட்டு பிரிதொருவருக்கு வழங்கப்பட்டுள்ளது. எனது திறன் செயற்பாடுகளை சுருக்கமாக இவ்விடத்தில் கூற விரும்புகிறேன்.
ඩිසර්විං අවෝඩ් එකක්, වෙල් ඩිසර්විං. ඒක දෙන්න කලින් මගේ පර්ෆෝමන්ස් පුංචි පුංචි චුට්ටක් මං කියලා ඉන්නම්. මම දෙදහස් විසි දෙක වර්ෂයේ Commonwealth Games Birmingham බිසි දෙක, ඒ කියන්නේ පොදු රාජ්‍ය මණ්ඩලීය ක්‍රීඩාවල මං හිතන්නේ මට මට වයස අවුරුදු දාසයකට පාසල් දරුවෙක් විදිහට මම විතරයි කොමන්වෙල්ත් ගේම්ස් වලට සහභාගී වුණේ.
இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு பொதுநலவாய போட்டியில் பதினாறு வயது பாடசாலை மாணவியாக நான் மாத்திரமே கலந்து கொண்டேன். இலங்கைக்கு தங்கப்பதக்கத்தையும் கொண்டு வந்தேன். அதேபோல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஆசிய போட்டியிலும் இளம் வயது மாணவியாக கலந்து கொண்டு இறுதிப் போட்டிக்கு தெரிவானேன்.
ඒකෙදි බ්ලේඩ් මික්ස් ඩබල්ස් ඉවෙන්ට් එකේ මම ගෝල්ඩ් මෙඩලිස්ට් කෙනෙක්. ඒ වගේම දෙදහස් විසිතුන වර්ෂයේ තිබ්බ ඒෂියන් ගේම්ස් හංචෝ බිසි දෙක, ඒකෙදිත් මම විතරයි පාසල් දරුවෙක් විදිහට සහභාගී වුණේ.
அத்துடன் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு காலப்பகுதியில் தொடர்ச்சியாக மூன்று தடவைகள் கனிஷ்ட சாம்பியனாக தெரிவானேன்.
ඒකෙදිත් මම ප්‍රී ක්වාටර් ෆයිනලිස්ට් කෙනෙක්.
இன்று முக்கிய பரீட்சை ஒன்றுக்கு தோற்றவிருப்பதால் என்னால் ஒத்திகைத்து பங்கு கொள்ள முடியாமல் போனது.
ලංකාව වෙනුවෙන් කලර්ස් ඒ වගේම මේ වගේ රිහර්සල් එකට එන්න නැති හේතුව වුණේ මට එක්සෑම් එකක් තිබ්බ නිසා.
அதனை பொறுப்பான ஆசிரியருக்கும் அறிவுறுத்தியுள்ளேன்.
ඒක ඒ වගේම අදාළ ගුරුවරුන්ට ටීචර්ස්ට මම දැනුවත් කරලා තිබ්බා. එතකොට මෙහෙම නෙමෙයි, මම මෙහෙම කිව්වට කමක් නෑ. ඔබ අතේ ඇති සුවනිය එකක්.
உங்களுக்கு வழங்கப்பட்டுள்ள படிவத்தை பாருங்கள்.
සුවනිය එකේ බලන්න
அதில் எனது திறன் வெளிப்படுத்தல்கள் குறிப்பிடப்பட்டுள்ளன. ஏனைய வீராங்கனைகளுடன் ஒப்பிட்டு பாருங்கள். இது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான வர்ண விருது வழங்கல். இரண்டாயிரத்தி பதினாறு மற்றும் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டுக்குரியதல்ல. இதனை நீங்களே பாருங்கள் எவ்வாறு குறிப்பிடப்பட்டுள்ளதென்று. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு, இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுகளில் எனது திறன் செயற்பாடுகள் மற்றும் வெற்றிகள், சாதனைகள் குறிப்பிடப்பட்டுள்ளன.
ඒ වගේම දෙදහස් දාසය දාහත මැඩම් පොඩ්ඩක් ඉන්න, පොඩ්ඩක් ඉන්න.